தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவள்ளூர் காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் 6 பேர் தாக்கியதில் போலீசார் 6 பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஆவடி காவல் ஆணையர் சங்கர் பல்வேறு தகவல்களை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்தசாரதி. பார்த்தசாரதி, விவரங்கள்.
பாலவேல், திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே உள்ள காட்டு பகுதியில் அங்குள்ள துறைமுகங்கள் மற்றும் அனல் மின் நிலையங்களில் வட மாநிலங்களைச் சேர்ந்த, குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், அசாம், ஒரிசா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கின்ற வடமாநில தொழிலாளர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் இங்கு வந்து தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். இங்குள்ள குடியிருப்பில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த தொழிலாளர்களுள் அமரேஷ் பிரசாத் என்ற தொழிலாளி மாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்த நிலையில் அந்த நபருக்கு உரிய இழப்பீடு அவரது குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என சக ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு சமரசம் மேற்கொள்ள சென்ற காவல்துறையினர் மீது கல்வீச்சு சம்பவம் நடைபெற்றது. இதில் 6 காவலர்கள் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் இதில் ஒரு சில தொழிலாளர்களுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. அவர்களை அடக்கச் சென்ற காவல்துறையினர் திடீர் தாக்குதலுக்கு ஆளாகப்பட்ட நிலை அங்கு நம்மால் காண முடிந்தது. அங்கிருந்த கண்ணாடிகள் அனைத்தையும் உடைத்து எறிந்தனர். தற்பொழுது அந்த இடத்தில் வந்து காவல் ஆணையர் சங்கர், கூடுதல் ஆணையர் பவானீஸ்வரி ஆகியோர் தலைமையிலான 500க்கும் மேற்பட்ட போலீசார் சமரசத்தை மேற்கொண்டனர். இப்படி இது போன்ற ஒரு பிரச்சனையில் ஈடுபட மாட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த தொழிலாளர்களில் 70 பேரை காவல்துறையினர் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் மீது பொது சொத்தை சேதம் செய்தல், காவலர்கள் மீது தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட. பாலவேல் சக்கரவர்த்தி.
விவரங்களுக்கு நன்றி பார்த்தசாரதி.